பிரபல தனியார் டெலிகாம் நிறுவனங்களான ஜியோ, ஏர்டெல் ஆகியவற்றை ஓரங்கட்டும் வகையில் அரசு டெலிகாம் நிறுவனமான BSNL பல அதிரடி சலுகைகளை வழங்கி வருகிறது. குறைந்த விலையில் வாடிக்கையாளர்களுக்கு சிறந்த சேவைகளை வழங்கிட BSNL சமீபத்தில் தனது ரீசார்ஜ் திட்டங்களில் பல அட்டகாசமான சலுகைகளை வாரி வழங்குகிறது. பல வாடிக்கையாளர்கள் Airtel to BSNL, Jio to BSNL என தங்களது டெலிகாம் சேவைகளை கூட சமீபத்தில் மாற்றினர். அந்த அளவுக்கு BSNL நிறுவனம் பல அதிரடி சலுகைகளை தனது திட்டத்தில் இணைத்துள்ளது. அந்த வகையில் தற்போது BSNL ரூபாய் 599 ரீசார்ஜ் திட்டத்தில் பல புதிய சலுகைகளை வழங்குகிறது. இந்த ரீசார்ஜ் பிளானில் கூடுதல் டேட்டா ஆஃபர்களை வழங்கப் போவதாக BSNL தெரிவித்துள்ளது. அதாவது ரூபாய் 599 ப்ரீபெய்டு ரீசார்ஜ் திட்டத்தில் வாடிக்கையாளர்கள் 3 GB கூடுதல் டேட்டாவை பெறுவார்கள் என்று BSNL அறிவித்துள்ளது. இதில் டேட்டா பிளானின் வேலிடிட்டி காலம் 84 நாட்கள். BSNL நிறுவனம் ஏற்கனவே இந்த திட்டத்தில் வாடிக்கையாளர்களுக்கு தினசரி 3 GB டேட்டாவை வழங்கி வருகிறது. BSNL பயனர்கள் இந்த திட்டத்தில் 100 இலவச SMS, unlimited calls மற்றும் இலவச தேசிய ரோமிங் ஆகியவற்றின் பலனை பெறலாம். இப்போது மேலும் கூடுதலாக 3 GB டேட்டாவை வழங்க உள்ளது. BSNL இன் இந்த புதிய திட்டத்தை பயன்படுத்திக் கொள்ள வாடிக்கையாளர்கள் BSNL self care app மூலம் ரீசார்ஜ் செய்ய வேண்டும். ரூபாய் 599 ரீசார்ஜ் சலுகையை தவிர BSNL நிறுவனம் ரூபாய் 797க்கு மலிவு விலையில் ரீசார்ஜ் செய்வதையும் அறிமுகப்படுத்தியுள்ளது. இந்த ரீசார்ஜ் பேக் 300 நாட்கள் செல்லுபடியாகும்.